அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாமல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். Sivam யூடியூப் சேனல் மூலமாக பல பதிவுகளை பற்றி நாம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு யாரை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெய்கண்டார் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான அற்புதமான ஒரு நாயனாரை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் யாரும் இல்லை. புவனம் கடந்து பொன்னொழி மின்னும் தவண சடைமுடி தாமரை யானை. குறவர் வந்து ரெண்டு வகை உண்டு. சமய குறவர்கள், சந்தான குறவர்கள். சமய குறவர்களை சமயாச்சாரியார்கள் என்றும் சந்தான குறவர்களை சந்தானச்சாரியார்கள் என்றும் வழங்குவார்கள். இந்த சமய குறவர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருஞான சம்பந்த பெருமான், நாவுக்கரச பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசக பெருமான். இவங்க நாலு பேரும் தான் சமய குறவர்கள். இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைவ சமயம் தலை தோங்க செய்தவர்கள் தான் இவர்கள். இவர்கள் வாழ்ந்த காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிபி மூணு எட்டாம் நூற்றாண்டுல தான் இவங்க வாழ்ந்தாங்க. தேவாரம் திருவாசகம் என்று சொல்லக்கூடிய திருப்பதிகங்களை அருளி செய்திருக்கின்றார்கள். இவர்கள் வாழ்ந்த காலத்துல சமண சமயமானது மேலோங்கி இருந்தது. சைவ சமயம் வந்து தலைத்திருந்தது. எப்படியாவது சைவ சமயத்தை நிலைநிறுத்தி விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக என்ன செஞ்சாங்கன்னா, நிறைய வாதங்களிலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் இந்த சமணர்களிடத்திலே. அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர்கள் தான் இந்த நான்கு பேரும். அடுத்து நாம பார்க்கக்கூடியது சந்தான குறவர்கள் தான். இவங்க யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெய்கண்டார், அருணந்தி தேவர், மறைஞான சம்பந்தர், உமாபதி Sivam. இவங்க நான்கு பேரும் தான் சந்தான குறவர்கள். இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பொருள் விளக்கத்தை வரையறுத்து ஒழுங்குபடுத்தி சிவஞான போதம் என்று சொல்லக்கூடிய சாத்திர நூல்களுக்கு விளக்க உரைகளை மிகவும் தெளிவாக எழுதியுள்ளார்கள். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர்கள் தான் இந்த சந்தான குறவர்கள். இவர்களுடைய பரம்பரையில் வந்தவர்கள் தான் தென்னாட்டிலே இருக்கக்கூடிய ஆதீனங்கள். திருக்கைலாயத்திலே ஸ்ரீகண்ட பரமசிவம் வந்து ஞான உபதேசத்தை நந்திய பெருமானுக்கு உபதேசிக்க, நந்திய பெருமான் சனத்குமாரருக்கு உபதேசிக்க, சனத்குமாரர் சத்தியஞான தரிசனிகளுக்கு உபதேசிக்க, சத்தியஞான தரிசனிகள் பரஞ்சோதியாருக்கு உபதேசித்தார்கள். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தது. இவர்கள் எல்லாரும் கைலாய பரம்பரையிலே வாழக்கூடிய ஆதீனங்கள். இவங்க யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நந்தி, சனத்குமாரர், சத்தியஞான தரிசினிகள், பரஞ்சோதி இவங்கெல்லாம் அகச்சந்தான குரவர்கள் என்று வழங்குவார்கள். புறச்சந்தான குரவர்கள் அப்படின்னு யாரெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மண் உலகத்தில் வாழக்கூடியவர்களை தான் புறச்சந்தான குரவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க யாரெல்லாம் அப்படின்னா மெய்கண்டார், அருணந்தி தேவர், மறைஞான சம்பந்தர், உமாபதி Sivam, இவங்க நான்கு பேரும் தான் புறச்சந்தான குரவர்கள். அவர்களில் ஒருவராக விளங்கக்கூடிய மெய்கண்டார் என்று சொல்லக்கூடிய வரை பற்றி தான் இன்றைய தினம் நாம சிந்திக்க போறோம். மெய்கண்டார் தொண்டை மண்டலத்திலே அமைந்திருக்கக்கூடிய பெண்ணாகடம் என்று சொல்லக்கூடிய அழகான அற்புதமான திருத்தலத்துல அச்சுத களப்பாளர் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் இருந்தாரு. அவருடைய மனைவி மங்களாம்பிகை இல்லறமாகிய நல்லறத்தை மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டிருந்தார்கள். நல்ல செல்வ செழிப்பு மிக்கவர். செல்வத்துல எந்த குறைவுமே அவங்களுக்கு கிடையாது. ஆனா புத்திர பாக்கியம் இல்லை. அந்த புத்திர பாக்கியம் இல்லாததை நினைச்சு ரொம்பவும் வருத்தப்பட்டாரு. சைவ நெறி தலை தோங்க எனக்கு ஒரு பிள்ளை வேண்டும் அப்படின்னு நினைச்சாரு. என்ன பண்றாருன்னா, திருத்துறையூர்ல இருக்கக்கூடிய தன்னுடைய குல குருவாக இருக்கக்கூடிய சகலாகம பண்டிதர்கிட்ட போறாரு. போய் தன்னுடைய குறைகள் எல்லாத்தையும் சொல்றாரு. எனக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை, எப்படியாவது எனக்கு ஒரு குழந்தை பேரு வேணும், அதற்கு ஒரு வழியை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சகலாகம பண்டிதர்கிட்ட கேக்குறாரு. அப்ப இந்த அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா திருமுறைகளிலே கயிறு சாத்தக்கூடிய வழக்கம் இருந்துச்சு. சகலாகம பண்டிதர் என்ன செய்கின்றார், திருமுறை ஏடுகளை எல்லாம் எடுக்கின்றார். எடுத்து அதிலே கயிறு சாத்தி பார்க்கின்றார். கயிறு சாத்தி பார்க்கும் போது அதிலே திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த இரண்டாம் திருமுறையில இருக்கக்கூடிய இரண்டாவது ஒரு பாடல் தான் வந்துச்சு. என்ன பாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெய்யடையாம் பிரிவைதும் பிள்ளையினோடுள்ளம் நினை வாயினவே வரம் பெறுவார் ஐயுறவு வேண்டாம் ஒன்றும் வேயனதொழுமை பங்கன் வெண்காட்டு முக்குளனே வேயனதொழுமை பங்கன் வெண்காட்டு முக்குளனே தோய்வினையாரவர்தம்மை தோயாவாம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த ஒரு பாடல் தான் அதுல வருது. அப்போ அதுல முக்குள நீர் அப்படின்னு வந்ததுனால திருவெண்காட்டுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சுவேதன பெருமாளை வணங்குங்க அப்படின்னு அவர் குருவாக இருக்கக்கூடியவர் சொல்லினாரு. நீங்க திருவெண்காடு போங்க, திருவெண்காட்டுல சென்று அந்த முக்குள நீர் என்று சொல்லக்கூடிய அந்த முக்குள நீர்ல நீராடுங்க. முக்குள நீர்னா என்னன்னு பாத்தீங்கன்னா சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம், இந்த மூன்றையும் தான் முக்குள நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முக்குள நீர்ல போய் நீங்க நீராடி அந்த சுவேதன பெருமாளை நாற்பத்தெட்டு நாட்கள் காலையிலையும் மாலையிலையும் வணங்கிடுவாங்க, உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சகலாகம பண்டிதர் வந்து சொல்லி அனுப்புகின்றார். இவரும் தன்னுடைய மனைவியை கூட்டிட்டு அங்க போறாரு. திருவெண்காட்டுக்கு தான் போறாரு. அங்கே இருக்கக்கூடிய முக்குள நீர்ல நீராடி அங்கே இருக்கக்கூடிய சுவேதன பெருமாளை காலையும் மாலையும் இடைவிடாது வணங்கி வந்தாரு. அப்போ ஒரு நாள் இவருடைய பக்திக்கு இறங்கிய எம்பெருமான் சிவபெருமான் இவருடைய கனவுல வர்றாரு. கனவுல வந்து இந்த ஜென்மத்துல உனக்கு புத்திர பாக்கியம் இல்ல அப்படிங்கிறத சொல்றாரு. திருஞான சம்பந்தருடைய பாடல் பொய்க்காதுன்னு நினைச்சுதான் நான் அந்த பாடலை பாடி உங்களை வணங்குனேன் அப்படின்னு இவரு சொல்றாரு. உங்களுடைய வார்த்தைக்கு நான் தலை வணங்குகிறேன் அப்படின்னும் சொல்றாரு எம்பெருமான் சிவபெருமானிடத்திலே. இவர் சொன்னதை பார்த்து எம்பெருமான் சிவபெருமான் என்றுமே திருஞான சம்பந்த பெருமானுடைய வாக்கு பொய்க்காது, அதனால திருஞான சம்பந்த பெருமான் மாதிரியே உனக்கு ஒரு அழகான மகன் பிறப்பான் அப்படின்னு இறைவன் வந்து வரம் கொடுத்து விட்டு மறைந்து விட்டார். இவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு வர்றாரு. வந்தா இந்த அம்மையானவள் மணிவயிறு வாய்த்து அழகான ஒரு மகனை ஈன்றெடுக்கின்றார். இதை நாம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். இந்த திருவெண்காட்டு பதிகத்தை குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் யாராக இருந்தாலும் சரி படிச்சாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். நம்ம நம்ம இருக்கக்கூடிய இடத்துல இருந்தே படிக்கலாம். எப்படின்னா காலையும் மாலையும் நாம வந்து இறைவனை வழிபடுகின்ற போது இந்த பாடலை பாடி நம்ம வழிபட வேண்டும். இந்த பாடலோட முதல் வரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்காட்டு நுதலானும் அப்படின்னு தொடங்கும் இந்த பாடல். இந்த பாடல்கள் வரிசையாக நாம படித்து முடிச்சு முடிக்க வேண்டும். நாற்பத்தெட்டு நாட்கள் நாம இதை தொடர்ந்து செய்யும் போது இறைவன் கண்டிப்பாக நம்மளுக்கு அருள் புரிவார். இதெல்லாம் அனுபவபூர்வமான ஒரு உண்மைதான், உண்மையாகவே சொல்கின்றேன். யாராவது குழந்தை இல்லைன்னா உண்மையாட்டே திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த இரண்டாம் திருமுறையிலே அமைந்திருக்கக்கூடிய கண்காட்டு நுதலானும் என்று சொல்லக்கூடிய இந்த திருப்பதிகத்தை பாடி பயன்பெற வேண்டும். அப்படித்தான் இந்த அச்சுத களப்பாளரும் என்ன ஆகுறாருன்னா இவருக்கும் ஒரு அழகான மகன் பிறக்கிறாரு. அந்த மகனுக்கு சுவேதன பெருமாள் அப்படின்னு பெயரிடுகின்றார். ஏன்னா வெண்காட்டிலே இருக்கக்கூடிய சுவேதன பெருமாளை வணங்கிதான் அவருக்கு இந்த மகன் பிறந்திருக்கிறாரு. அதனால அவருடைய பெயரையே இவருக்கு சூட்டுகின்றார். சூட்டி அழகாக நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அந்த அம்மா அந்த குழந்தைய வளர்த்துட்டு வர்றா. பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலம் பருந்தினி பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது இனியே என்பதற்கிணங்க இவர்களுக்கு கிடைத்த அந்த குழந்தையை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக மிகவும் சிறப்பாக வளர்த்துட்டு வர்றாங்க. இந்த குழந்தைக்கு ரெண்டு வயது இருக்கும்போது தாய் தந்தையர் இறந்து விடுறாங்க. திருவெண்ணை நல்லூரிலே இருக்கக்கூடிய தாய் மாமன் வந்து இந்த குழந்தையை எடுத்துட்டு போய் வளர்க்குறாரு. அங்கேயும் இந்த குழந்தை நல்லபடியா வளர்ந்துட்டு வருது. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இந்த தெருவில விளையாடி கொண்டிருந்தார். திரு கைலாயத்திலே இருந்து பரஞ்சோதியார் வந்து பொதிகை மலையிலே இருக்கக்கூடிய அகத்திய முனிவரை பார்ப்பதற்காக வந்துட்டு இருந்தாரு. ஆகாய மார்க்கமாக வந்துட்டு இருந்தாரு. வந்துட்டு இருக்கும்போது அந்த பயணமானது தடைப்பட்டு விடுகின்றது. திருவெண்ணை நல்லூரிலே இறங்குகின்றார். இந்த இரண்டு வயது குழந்தை இங்கு விளையாடிட்டு இருப்பது பாக்குறாரு. அந்த குழந்தையின் முகத்தில் இருக்கக்கூடிய தேஜஸ பார்த்து அப்படியே மெய் மறந்து விடுகின்றார். மெய் மறந்து என்ன செய்கின்றார்? ஞான உபதேசத்தை அந்த குழந்தைக்கு, முப்பொருளின் உண்மையை அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்கின்றார். சொல்லி கொடுத்து தன்னுடைய குருவாக இருக்கக்கூடிய சத்தியஞான தரிசினிகளுடைய பெயரை தமிழில் மெய்கண்டார் என்று தீட்சா நாமம் சூட்டி மகிழ்ந்தார். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர் தான் இந்த மெய்கண்டார். அன்று முதல் இவர் மெய்கண்டாராக அவதாரம் செய்து வாழத் தொடங்குகின்றார். உவமையில்லா கலைஞானமும் உணர்வெறியா மெய்ஞானமும் விளங்க சிவஞான போதம் என்னும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நூலை இவர் வந்து அருளி செய்திருக்கின்றார். இவருக்கு நாற்பத்தி ஒன்பது மாணவர்கள் உண்டு. அதுல முதன்மை மாணவராக இருந்தவர் வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அருணந்தி சிவாச்சாரியார் தான். இவர் வந்து தன்னுடைய குரு எழுதிய சிவஞான போதத்துக்கு உரையாக சிவஞான சித்தியார் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலை பாஷ்யமாக எழுதி அருளி செய்திருக்கின்றார். சித்தாந்த விளக்கங்கள் எல்லாம் இந்த நூற்களிலே மிக சிறப்பாக இருக்கின்றது. அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர் தான் இந்த மெய்கண்டார். இன்னும் பாத்தீங்கன்னா திருவதிகை மனவாசகம் கடந்தவர் வந்து உண்மை விளக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலையும் அருளி செய்திருக்கின்றார்கள். மொத்தம் பதினான்கு நூல்கள் வந்து இடம்பெற்றிருக்கின்றது. இந்த மெய்கண்டார் வந்து தன்னிடத்திலே வரக்கூடிய ஆன்மாக்களுக்கு சிவஞான போதத்தை அருளி அவர்களை செஞ்ஞாயிறாக அமைத்திருக்கின்றார். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர் தான். இவரிடத்திலே நாற்பத்தி ஒன்பது மாணவர்கள் இருந்தாங்க. அதுல முதன்மை மாணவனாக இருந்த அருணந்தி தேவருக்கு தன்னுடைய ஆசிரியர் பதவியை நல்கி அவர் வந்து ஐப்பசி மாதம் திங்கள் கிழமை சுவாதி நட்சத்திரத்து அன்று சிவ பரிபூரண நிலையை அடைஞ்சாரு. மெய்கண்டார் திருவடியை நாமும் வணங்கி அவருடைய அருளை பரிபூரணமாக பெற வேண்டும். அடுத்து நாம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெய்கண்டாருடைய முதன்மை மாணவனாக விளங்கக்கூடிய அருணந்தி சிவாச்சாரியாரை பற்றி தான் அடுத்த பதிவுல நாம பார்க்க போறோம். அதனால இந்த Sivam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.